Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பருத்தித்துறை கற்கோவளம் படைத்தளத்தை கைவிட இராணுவம் பின்னடிப்பு, காற்றில் பறந்தது அனுர அரசின் உத்தரவு. வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள முகாமிலிருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தாலும் அனுர அரசாலும் உத்தரவிடப்பட்டிருந்த போதிலும் இன்னமும் இராணுவத்தினர் வெளியேறவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அமைச்சரவை கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி பொறுப்பேற்றிருந்தது. அமைச்சரவை பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து பதினாலு நாள்களுக்குள் படையினர் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் பிறப்பிக்கப்பட்டது. எனினும் பதினாலு நாள்களுக்கு மேலாகியும் இந்த முகாம் இராணுவத்தினரின் பிடியில் இருந்து விடுவிக்கப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த தனியார் காணியும் இராணுவ முகாமும் படையினரின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. எனவே வாக்குறுதி வழங்கி மக்களை ஏமாறாது அங்கிருந்து படையினர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறித்த இராணுவ முகாமை அகற்றுமாறும் இராணுவத்தை வெளியேறுமாறும் மக்களும் தமிழ்த் தேசிய அரசியல்வாதிகளும் கடந்த காலங்களில் பல கவனஈர்ப்பு போராட்டங்களை நடத்தியிருந்தனர். குறித்த காணியை ஆக்கிரமிக்கும் வகையில் நில அளவீடு செய்வதற்கு பல தடவைகள் முயற்சிகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் மக்களின் எதிர்ப்பால் அந்த பணிகள் தடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நெற்பயிர்களை காப்பாற்ற தடுப்பணைகளை திறக்குக, தொண்டமனாறு விவசாயிகள் போராட்டம். தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று தென்மராட்சி பிரதேச பிரிவுக்குட்பட்ட வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் நேற்று போராட்டம் நடத்தியுள்ளனர். தண்ணீர் நிரம்பியுள்ள தமது வயல்களுக்குள் இறங்கி நின்றே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொண்டமனாறு தடுப்பணையை மூடி வைத்திருப்பதால் தென்மராட்சி வரணி பிரதேச வயல்களில் தங்கி நிற்கும் மேலதிக நீர் வடிந்து பயிர்கள் அழிவடைய காரணமாக உள்ளன. இதையடுத்தே தொடர்புடைய விவசாயிகள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தொண்டமனாறு தடுப்பணையை மூடி வைத்திருப்பதால் வடமராட்சியில் நாலாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் அழிவடையும் நிலையில் காணப்படுகின்றன என்று போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தமது கோரிக்கை அடங்கிய மனு ஒன்றையும் அவர்கள் வடக்கு ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட பதில் மாவட்ட செயலர் மற்றும் மாவட்ட விவசாய திணைக்கள பணிப்பாளர் ஆகியோருக்கு அனுப்பி வைத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பார் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும், சாணக்கியன் எம்பி வலியுறுத்து. அரசியல் லஞ்சமாக கொடுக்கப்பட்ட பார் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும், எனவே அது தொடர்பில் அரசின் நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த ஆட்சியின் போது அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட முன்னூற்றி அறுபத்தொரு வார் அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் அந்த விவரங்களை சபையில் சமர்ப்பித்ததை பாராட்டுகின்றேன். அதே நேரம் அந்த வார் அனுமதி பத்திரங்கள் வழங்கியவர்களின் விவரங்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளை அரசாங்கம் ரத்து செய்யுமா என்பது பற்றியும் அறிவிக்கப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக மனித உரிமை விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மையை பேண வேண்டும் அரசாங்கம், கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டு. மனித உரிமைகள் விவகாரத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையை பேண வேண்டும். இலங்கையர் என்ற அடையாளத்தை பேச்சளவில் மாத்திரம் பயன்படுத்தக்கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட விடயங்களை கவனத்தில் கொண்டுள்ளோம். இனவாதம் மற்றும் மதவாதம் ஆகியவற்றை முழுமையாக இல்லாதொழிக்க வேண்டும் என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்களும் அதனையே எதிர்பார்க்கின்றோம். உரிமைகளை சிறந்த முறையில் பகிர்ந்தளித்தால் முரண்பாடுகள் ஏதும் தோற்றம் பெறாது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இலங்கையர் என்ற அடையாளத்தை நிரப்பியுள்ளது. இருப்பினும் இலங்கையர் என்ற அடையாளத்துக்குள் இருந்து செயற்படும் போது முறையான உரிமைகள் கிடைக்கப்பெறுகிறதா என்பதை ஆராய வேண்டும். இலங்கையர் என்ற அடையாளம் பேச்சளவில் மாத்திரமே பயன்படுத்தப்படுகின்றது. முன்னைய அரசாங்கங்கள் இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய இனவாதத்தை வெளிப்படையாக முன்னிலைப்படுத்தி செயற்பட்டார். வடக்கு மற்றும் கிழக்கில் நில ஆக்கிரமிப்புகள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளன. மட்டக்களப்பு மயிலத்தமடு மேய்ச்சல் தரை அழிக்கப்பட்டு தனித்துவமான குடியேற்றங்கள் உருவாக்கப்படுகின்றன. இலங்கையில் மனித உரிமைகள் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. இந்த நாட்டுக்குள் நியாயமான விசாரணைகளை நடத்த முடியாது. சர்வதேச அரங்கில் இவை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆகவே மனித உரிமை விவகாரத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையான புதிய கொள்கைக்கு அமைய செயற்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளின் சின்னங்களுடன் அஞ்சலித்திருந்தால் நடவடிக்கை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. புலிக்கொடி மற்றும் புலிகள் அமைப்புக்குரிய சின்னங்களுடன் நினைவேந்தல் நடத்தப்பட்டிருந்தால் உரிய விசாரணைகளின் பின்னர் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கே பி மனதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வடக்கில் புலிகள் அமைப்புக்குரிய அடையாளங்களுடன் நினைவேந்தல் நடத்தப்பட்டுள்ள விவகாரம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புலிகள் அமைப்பின் கொடி மற்றும் அடையாளங்களுடன் நினைவேந்தல் நடத்த முடியாது. சட்டத்தில் அதற்கு இடமில்லை. அவ்வாறு நடந்திருந்தால் அது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இனவாதத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இடமில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஊடக சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படாது, ஊடக பிரதானிகளிடம் ஜனாதிபதி தெரிவிப்பு. ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் எந்த நேரத்திலும் அரசாங்கத்தை கேள்விக்குட்படுத்தவோ விமர்சிக்கவோ ஊடகங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்றாலும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு பாதகமான பொய்யான தகவல்களை வெளியிட வேண்டாம் என ஊடக நிறுவன பிரதானிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பல தசாப்த காலங்கள் நாடு யுத்தத்திற்கு முகம் கொடுத்ததை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை எனவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐஎம்எஃப் கூறியதாக பொய் சொன்ன ரணில் அரசாங்கம், உண்மையை போட்டுடைத்த அமைச்சர் ஹந்துன்னெத்தி. ஐஎம்எஃப் கூறியதால் வேறு வழியின்றி தொழிற்சாலைகளை விற்பனை செய்கின்றோம் என்று முன்னைய அரசாங்கம் பொய் கூறியதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது அமைச்சிலுள்ள நிறுவனங்களை எடுத்து பார்த்தால் புல்மோட்டை கனிய மண் நிறுவனம் இருக்கிறது. அங்கு எண்பதாயிரம் மெட்ரிக் டன் இல்மனைட் இருக்கின்றது. அதனை விற்பனை செய்ய முடியாத நிலைமை காணப்படுகின்றது. கொடுக்கல் வாங்கல் செய்த வர்த்தகர் ஒருவர் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். இரண்டு மூன்று பேர் சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தை செய்துவிட்டு அரச நிறுவனங்களுக்கு எதிராக இப்போது வழக்கு தாக்கல் செய்திருக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சீனி கை தொழிற்சாலையை எடுத்து பார்த்தால் ஆசியாவுக்கே சீனியை விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையை நாம் வைத்திருந்தோம். அதனை முன்னாள் அமைச்சரின் நண்பர்கள்தான் நடத்தி சென்றார்கள். தாங்கள் உற்பத்தி செய்யும் சீனியை கொண்டு செல்லாமல் அதனை தேக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். செவனகல களஞ்சியத்தில் அந்த சீனியை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவர்கள் சந்தைக்கு விடுவிக்கின்றார்கள். அவை தற்போது மிகவும் மோசடியான நிறுவனங்களாக மாறியிருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க இராஜாங்க செயலாளர் இலங்கை விஜயம். அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி இராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ நேற்று இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். நிலையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், ஊழலுக்கு எதிராக போராடுதல், மக்களுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்தல் மற்றும் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான கூட்டு முயற்சிகளை முன்னெடுப்பதே டொனால்ட் லூவின் இலங்கை விஜயத்தின் நோக்கமாகும் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மதுபான அனுமதி பத்திரத்துக்கு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர் வெளியிடப்படும், அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு சிபாரிசு செய்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியல் விசாரணைகளின் பின்னர் வெளியிடப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியல் அனைத்து மக்களுக்கும் தெரியும் வகையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசாங்கத்தின் பிரதம கொறடாவும் அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் பெயர்களைப் போல் மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு சிபாரிசு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அல்லது மக்கள் பிரதிநிதிகளின் பெயர்களை வெளியிடுமாறு அமைச்சரிடம் வலியுறுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக I M F உடன்படிக்கை திருத்தப்பட்டுள்ளது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. சர்வதேச நாணயத்துடனான உடன்படிக்கையில் திருத்தப்பட்ட விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரியவரும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அடுத்த மூன்று ஆண்டுகளில் சர்வதேச நாணயத்தின் கட்டமைப்புக்குள் நாங்கள் செயற்பட வேண்டும் என்று நாங்கள் கூறினோம். அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கின்றோம். ஆம், அது திருத்தப்பட்டுள்ளது. அவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த திருத்தங்களின் விடயங்களை வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள முடியும். பாராளுமன்றத்துக்கே நிதி அதிகாரம் உள்ளது. அனுபவமிக்க ரணில் விக்ரமசிங்கே எல்லா இடங்களிலும் வெட் குறைக்கப்படவில்லை என்று பொய் சொன்னோம் என்றார். வெட் குறைக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியல் அழுத்தங்களுக்கு இனி இடமில்லை, தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்கு கொண்டு வாருங்கள், முதலீட்டு அதிகார சபைக்கு முழு சுதந்திரம் தருகின்றேன், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அரசியல் அழுத்தங்கள் இல்லாமல் அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடுகளை செய்வதற்கான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கச்சார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்த ஒரு அரசியல் அழுத்தங்களுக்கும் இனிமேல் இடமில்லை. நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரத்தை இலங்கை முதலீட்டு சபைக்கு வழங்குவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையின் முதலீட்டு சபையின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அரசியல் ஸ்திரத்தன்மை போலவே நாட்டுக்குள் நிதி ஸ்திரத்தன்மையும் உறுதிப்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அது தொடர்பிலான பாரிய பொறுப்பு முதலீட்டு சபைக்கு உள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். முதலீட்டு சபைக்கு இருக்கும் பொறுப்பை சரியாக நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்றும் நாட்டுக்கு உகந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முதலீட்டு சபைக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பில் ஜனாதிபதியுடன் பேசுவேன், ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உத்தரவாதம். தமிழ் அரசியல் கைதிகள் பத்து பேருடைய விடுதலை தொடர்பாக ஜனாதிபதியுடன் பேசுவேன் என ஐநா சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருக்கு உத்தரவாதம் வழங்கியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இதன்போதே அவர் இந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளார். மேலும் நேற்றைய சந்திப்பில் நாட்டின் சமகால நிலவரம், புதிய அரசாங்கத்தின் செயற்பாடுகள், நாட்டை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு அரசாங்கம் கொண்டிருக்கும் இயல்மை உள்ளிட்ட விடயங்கள் பற்றி வதிவிட பிரதிநிதி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த கஜேந்திரகுமார், இப்புதிய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ஊழல் மோசடிகள் குறையும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் தற்போது இந்த அரசாங்கத்துக்கு பாராளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்திருக்கும் நிலையில் ஏற்கனவே நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு முரணாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்காமல் தொடர்வதையோ அல்லது பொருளாதார சுமையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதையோ நியாயப்படுத்த முடியாது. எனவே அடுத்து வரும் ஒரு வருட காலத்துக்குள் இவ்விரண்டு முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம் அரசாங்கத்துக்கு இருக்கின்றது எனவும் அவர் ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சிடம் சுட்டிக்காட்டினார். அதேபோன்று இப்போது தமிழரசுக் கட்சி சார்பில் எட்டு உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் ஒரு உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஒரு உறுப்பினரும் தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வுடயத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டுடன் செயற்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதாகவும் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அதனை முன்னிறுத்தி அவரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நகர்வுகள் பற்றியும் மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கு விளக்கமளித்தார். மேலும் நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் பத்து பேர் தொடர்பில் பேசப்பட்ட போது அவர்களது விடுதலை குறித்து தானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேசுவதாக ஐநா வதிவிட பிரதிநிதி கஜேந்திரகுமாருக்கு உறுதியளித்தார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு பில்லியன் ரூபாய்க்கான இடைக்கால கணக்கறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் அரசாங்க சேவைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் நடைமுறையில் உள்ள திட்டங்களுக்குமான ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு பில்லியன் ரூபாய்க்கான இடைக்கால கணக்கறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சுக்கு இருநூற்றி இருபது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கு நூற்றி எண்பத்தாறு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு பில்லியன் ரூபாவும், பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு நூற்றி எழுபது புள்ளி நான்கு ஏழு பில்லியன் ரூபாவும், சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு நூற்றி அறுபத்தொன்று புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியன் ரூபாவும், பாதுகாப்பு அமைச்சுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு பில்லியன் ரூபாவும் இடைக்கால கணக்கறிக்கையில் ஒதுக்கப்பட்டுள்ளது.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் ரூபாவாகவும், விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஆறு பில்லியன் ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வங்காள விரிகுடாவில் மீண்டும் காற்று சுழற்சி. எதிர்வரும் ஏழாம் தேதி வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், இந்த காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் உருவாகியதன் பின்னர் மிக மெதுவாக மேற்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாள்களில், அதாவது பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதி அளவில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளில் வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் பத்தாம் தேதியில் இருந்து பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளில் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.